Praise Lord. 2நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, பலம் உள்ளவனாக இருந்தாலும் பலனற்றவனாக இருந்தாலும் யாருக்காகிலும் உதவி செய்கிறது கர்த்தருக்கு லேசான காரியம் என்று நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆசா ராஜாவுக்கு எதிராக சேனைகள் பலம் வாய்ந்தவர்களாக அதிக எண்ணிக்கை உள்ளவர்களாக எழும்பி நின்ற பொழுது அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே, நெருக்கம் நிறைந்த அந்த ஒரு சூழ்நிலையிலே அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடக்கூடியதை நாம் பார்க்கிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும் என்றும் உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்திலே நாங்கள் விசுவாசத்தோடு இந்த கூட்டத்திற்கு எதிராக நிற்கிறோம், வந்தோம் என்று அவர் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திலே அவர் முழுமையான விசுவாசம் வைத்து சத்துருக்கள் வலிமை வாய்ந்தவர்களாக இருந்த பொழுதிலும் அதிக எண்ணிக்கையோடு வீரர்கள் இருந்த பொழுதிலும் அவர்களுக்கு முன்பாக ஆசா வருவதற்கு காரணம் கர்த்தருடைய நாமத்தின் மீது அவர் வைத்த அந்த ஒரு நம்பிக்கை, விசுவாசம் என்பதை வேதம் நமக்கு சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நீர் எங்கள் தேவனாக இருக்கிறீர் என்றும் மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்று அந்த சூழ்நிலைகளை முழுமையாக கர்த்தருடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. ஆசா ராஜாவை குறித்து நாம் வேதத்திலே பார்க்கின்ற பொழுது, கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையானதை செய்தார். அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரத்தோப்புகளை வெட்டினார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவர் தேவனாகிய கர்த்தரை தன்னுடைய பிதாக்கள் தேடின ஆராதித்த அந்த கர்த்தரை அவர் தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பனையின்படியும் செய்யவும் அவர் யூதாவுக்கு கற்பித்தார் என்று நாம வேதங்களிலே பார்க்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பார்வைக்கு நலமான காரியத்தை செய்து, ஆமென், ஹல்லேலூயா, நன்மையான பாதையிலே நடந்த ஆசாவினுடைய சத்தத்தை, விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு அவருக்காக யுத்தம் செய்து அவரை பாதுகாத்ததை, ரட்சித்ததை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம் சில நேரங்களிலே பலமற்றவர்களாக காணப்படலாம். பலமுள்ளவர்களாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலே இருந்தாலும், ஆமென், ஹல்லேலூயா, நமக்கு எதிராக எவ்வளவு பெரிய யுத்தம் எழும்பினாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார். ஆமென். அவருடைய பார்வைக்கு நாம் நன்மையானவற்றை செய்ய வேண்டும், நலமான பாதையிலே நடக்க வேண்டும்.
கர்த்தருக்கு பிரியமானவற்றை, கர்த்தருடைய கற்பனைகளை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக காணப்படுகின்ற பொழுது, நடக்கின்ற பொழுது, நமக்காக கர்த்தர் இக்கட்டான சூழ்நிலையிலே யுத்தம் செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளுக்கு, தேவ ஜனங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த தேவ வார்த்தையின் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் பெலன் கொள்ளுவோம். நாமும் பரிசுத்த பாதையிலே நடப்போம். கர்த்தர் நமக்காக ஒவ்வொரு நாட்களிலும் காலங்களிலும் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை உண்டானாலும், ஆமென், ஹல்லேலூயா, எவ்வளவு சத்துருக்கள் நம்மை விடவும் பலசாலிகளாக எழும்பினாலும் கர்த்தர் நம்மை எல்லாவற்றிலும் இருந்து பாதுகாத்துக் கொள்வார். முழுமையான விசுவாசம் கொள்ளுவோம், நன்மையானவற்றை செய்வோம், நலமான காரியங்களை நாம் சுதந்தரித்துக் கொள்ளுவோம். ஆமென். இந்த இரவு வேளையிலும் இந்த தேவ வார்த்தை மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த இந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, எங்களுடைய சூழ்நிலைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நெருக்கங்கள் ஆண்டவரே, பாடுகள் எல்லாவற்றையும் உம்முடைய கையில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே எங்களை முழுமையாக பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியை போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக, இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். இனிமேலும் வருகிற நாட்களையும் காலங்களையும் ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களை கர்த்தாவே எந்த ஒரு தீமைக்குள்ளாகவும் ஆண்டவரே விட்டு விடாமல் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக உம்முடைய கையில் எங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு முன்பாக உண்மையோடு உத்தமத்தோடு ஆண்டவரே பரிசுத்தத்தோடு நடக்கும்படியான நல்ல ஞானத்தை கிருபைகளை எங்களுக்கு நீர் தாரும். இந்த இரவு நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.